அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் ஜூலை பதினான்காம் தேதி முடிவதற்குள் நிச்சயமாக உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் மத்தியில் கெத்தாக வாழும் நேரமாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாக பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதி ஜென்மத்தில் வக்ரம் பெற்றிருப்பது, நான்கில் குரு நன்மையை கொடுப்பது, பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவது நிச்சயம் மிக சிறந்த மாறுதலையும், உனக்கு புதிய வேலை வாய்ப்பே கிடைக்காது, வருமானத்தை உயர்த்தி கொள்ள மாட்டாய், புதிய வீடு கட்ட மாட்டாய், தொழில பெரிய அளவிற்கு நஷ்டத்தை சந்திக்க போகிறாய், உன்னுடைய செயல்பாடுகள் தவறாக உள்ளது, கலைத்துறை அரசியல் துறையில் கடுமையான போட்டிகள் உள்ளது, இப்படிப்பட்ட இடத்தில் உனக்கான இடத்தை பிடிப்பது என்பது சவாலான ஒன்றாகவும் குதிரை கொம்பாகவும் அமைந்துவிடும், மாமியார் மருமகள் சண்டை என பல்வேறு வகையான வகையில உங்களை குறை சொன்னவர்கள் மத்தியில் தற்போது கெத்தாக வாழக்கூடிய யோகத்தை நான்கில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் நிச்சயமாக மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுப்பார். குரு அர்த்தாஷ்டக குருவாக நான்கில் இருப்பது நன்மையை கொடுப்பதோடு மட்டுமல்லாது ஜென்மத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி வக்ரம் பெற்று விரயத்தை நோக்கி நகர்கிறார். எனவே சுப விரயங்கள் ஜென்ம சனியின் சஞ்சார காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்க போகிறது. மட்டுமல்லாது ஜென்ம சனியில் தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டாருங்க திருக்கணிதத்தின்படி. எனவே கடுமையான நெருக்கடிகள் இனி குறைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அதே போன்று மிக வலுவாக அதிக நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய தைரியஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கிறார். செவ்வாய் தைரியஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் எப்பேற்பட்ட சவால் நிறைந்த காரியங்களையும் துணிச்சலாக செய்து முடித்து அவற்றில் வெற்றியும் நன்மையும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான சூழல் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ரூணரோக சத்ருஸ்தானத்தில் ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் மூன்றில் சஞ்சரிக்கும் போது வித்யாகரகரான புதன் ஆறில் வலுவாக அமருகிறாருங்க. இதுவும் ஒரு வகையில் சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியன் பஞ்சமஸ்தானத்தில் முழுமையாக பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். இது மட்டுமல்லாது சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாகவே இந்த தருணத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறாருங்க. ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஏழாம் தேதி வரை பஞ்சமஸ்தானத்திலும் அதற்கு பிறகு ஆறிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. சுக்கிரன் மிக அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் நிலை கொண்டிருக்கிறார். இது சாதகமாக ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் சாதகமற்ற அமைப்பு என்றால் நிச்சயமாக விரயத்தில் சந்திரன் செல்லும் போது சில விரய செலவுகள் அதிகரிக்கும். அதே போன்று தனஸ்தானத்தில் ராகுவும் அஷ்டமத்தில் கேதுவும் இருப்பதால் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. இரு கிரக நிலைகளும் எழுபது சதவீதத்திற்கு மேல் தங்களது சஞ்சார தூரத்தை கடந்து விட்டாலும் கூட சற்று கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக கும்பராசிக்காரர்களுக்கு தேவை என்பதை நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது உறுதிப்படுத்துகின்றன. இருந்தாலும் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாழ்வில் குறை சொன்னவர்கள் மத்தியில் அந்த குறைகளையே உங்களுக்கு சாதகமாக நன்மை நிறைந்த விஷயமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல அதிரடியான அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் நவகிரக நிலைகளின் அமைப்பும் இப்படி இருக்க குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி அமைகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும் போது குடும்ப ரீதியான பணிகளில் அதிக நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக குரு, ராசியின் அதிபதியான சனி, செவ்வாய், சுக்கிரன், சூரியன் போன்ற கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக வலம் வருகிறது. எனவே பல்வேறு வகையான தடைகள் விலகி நல்ல மாறுதலை வலுவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. எனவே ஆரோக்கியத்தில் திருப்திகரமான சூழல் உண்டு. குடும்ப ரீதியாக உங்களை குறை சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் மத்தியிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக கிடைக்கும். பல்வேறு வகையான தடை நிறைந்த காரியங்கள் அனைத்தும் விலகி நல்ல சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைவதற்கான சூழல் உண்டு. உங்களுடைய தனித்திறமையை வெளிக்கொணரக்கூடிய வகையில் உங்களுடன் பிறந்தவர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் ஏதேனும் ஒருவருடைய உதவியால் மிகப்பெரிய அளவில் நல்ல வாய்ப்புகள் நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. கடன் சார்ந்த தொல்லைகள் இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு சற்று குறைவதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனி உட்பட பல கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த வேளையில் நீங்கள் ஈடுபடக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் அவற்றில் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் கிடைக்கும். தடைகள் விலகி சிறப்பான வாய்ப்புகள் வலுவாக கிடைக்கும். திருமணம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளும் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எனவே பல்வேறு வகையான தடைகள் நிச்சயம் விலகும். உத்தியோக ரீதியாக சனி பகவான் வக்ரம் பெற்றிருப்பதால் உத்தியோக ரீதியான கடுமையாக சந்தித்து வரக்கூடிய நெருக்கடிகள் நிச்சயமாக விலகும். நிர்வாகத்தின் தவறான போக்கு என்பது உங்கள் மீது நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பிற்கு வழிவகை செய்கிறது. அது மட்டுமல்லாது எதிர்கால நலனுக்காக தற்போது எடுக்கக்கூடிய முடிவு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, இடமாறுதல் உள்ளிட்ட பல சலுகைகள் சனி வக்ரம் பெற்றிருப்பதால் கிடைக்கும். குறிப்பாக வெளிநாட்டு வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கும் அதிலும் எண்ணெய் வளம் மிகுந்த வளைகுடா நாடுகள் என்று சொல்லக்கூடிய கத்தார், அபுதாபி, துபாய் போன்ற நாடுகளில் புதிய வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகம் உண்டு. சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளிலும் எதிர்பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்பிற்கான நல்ல இனிமையான செய்தி நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான சூழல் வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை, வியாபாரத்துறையில் கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் விலகுவதற்கான சூழல் வலுவாக கிடைக்கிறது. எனவே கடுமையான போட்டிகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகம் தொழில்துறை, வியாபாரத்துறையில் உண்டு. எதிர்பார்க்கக்கூடிய பங்குதாரர்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக கிடைக்கும். கடன் மற்றும் தொழிலில் நஷ்டத்தை சந்திப்பாய் என்று சொன்னவர்கள் மத்தியில் உங்களுடைய சிறப்பான திட்டமும் அணுகுமுறையும் புதிய கிளை திறத்தல், புதிய தொழில் துவங்குதல் என அதிரடியான பல செயல்பாடுகளால் அவர்கள் முன் கெத்தாக வாழ்வதற்கான நல்ல பல யோகமும் சந்தர்ப்பமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது. கலைத்துறையில் எவ்வளவுதான் கடுமையான போட்டிகள் இருந்தாலும் திறமையானவர்களுக்கு அங்கு அங்கீகாரம் நிச்சயமாக உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களது திறமைக்கு மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் வரவேற்பு கிடைக்கும். கலைத்துறை ரீதியாக திரைப்படத்துறை உள்ளிட்ட அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல மாறுதலை வலுவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. நீங்கள் சாதிப்பது மட்டுமல்லாது மற்றவர்களுக்கும் சாதிப்பதற்கான வழிவகை செய்வதற்கான சூழல் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கப் போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சி மிக வலுவாக கிடைக்கப் போகிறது. எந்த பணியை செய்தாலும் அவை மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் வரவேற்பு பெறுவதற்கான யோகம் வலுவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. ஏழரை சனியின் நடுப்பகுதியாக இருந்தாலும் சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். வித்யாகரகர் ஆறில் இருக்கிறார். எனவே கல்வியில் சிறப்பான மாற்றம் உண்டு. வயல் சார்ந்த பணிகளில் மிக வலுவாக விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது. பல்வேறு வகையான தடைகள் தகர்த்தெறியப்பட்டு விவசாயம் சார்ந்த பணிகளில் உச்சபட்ச வளர்ச்சி கிடைக்கும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு நான்கிலும் சுக்கிரன் ஐந்திலும் இருப்பதால் பெண்மணிகளுக்கு மங்களகரமான சுப நிகழ்வுகள் கைகூடும். பெண்மணிகள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் மிக வலுவாக கும்பராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமை அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். பல தடைகள் விலகி தங்களுடைய வாழ்வில் குறை சொல்பவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை.